வேலை செய்யற சில கண்டிஷன் நம்பர் ஒன் பொபால் பார்த்து வாஷ் பண்ண பயன்டா போகுது மூணு பேபி பிச ஆஸ்திரேலியா வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்டது தெரியுமா நான் சார் கமாண்ட் கேரிய ஊட்ரி கண்டிஷன் நம்பர் டூ கம்போஸ் பண்ணிட்டு இன்னும் ரெண்டு துணி கூட நீ துவைக்கல கண்டிஷன் நம்பர் த்ரீ அந்த பேபிஸ் நான் பேபிஸ் நினைச்சேன் இந்த பேபிஸ் நீங்க கேட்ச் பண்ணீங்க சாமன்யா ஏ கைதா ஏ ஆ இங்க வா இந்த பத்திரத்துல எல்லா கண்டிஷன் இருக்கு உன அப்ரண்டிஸா சேர்த்துக்கற பிஎஃப் ஈஎஸ்ஐ பென்ஷன் எல்லாம் நம்ம கன்சல்ல இருக்கு இதுல ஒரு கையில போடு என்னது நீ கைநாட்டா இல்ல இந்த கன்சல்க்கெல்லாம் இப்படித்தானே சார் போடணும் அப்புறம்

சூரியல வரைக்கும் உத்தமரா வாழ்ந்த பத்தி எங்க தாத்தா யாருங்க இவருங்களா ஆமா இவரை கும்பிட்டுக்க அப்பா அது உனக்கு நல்ல புத்தி விதான்னு பாப்போம் உனக்கு வேலை செய் ஆல் இண்டியா ரேடியோ நேயர் விருப்பம் ஆடிய ஆட்டம் என்ன பேசிய வார்த்தை என்ன தேடிய செல்வம் என்ன திரண்டரோ சுற்றம் என்ன

போபால் ரவ் பண்ணி இருக்கல போப்பா பண்ணுங்க சார் ஹாய் ஆ நா பில்லா கஜில் ஆ ஆ ஏ ஆ ஏப்பா காது கென்ன சார் ரெண்டு நாள் சரியா கேட்கல இனிமே எப்பவும் கேட்காதுங்க ஆஹா நீங்க லவ் கண்டினியூ பண்ணுங்க சீதா கேள் காதை கொஞ்சம் வசமா காட்டுங்க ஐ லவ் யூ நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நல்ல மன புரிந்தேன் நான் ஏன் பிறந்தேன் என்ன திடீர்னு நாட்டு மேல உங்களுக்கு இவ்வளவு பத்துதல் நான் எனதுன்னு வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா பிறருக்காக வாழணும் அதான் வாழ்க்கை கோபால் இந்த அது தன்னையே இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கலாம் வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் போட்டு போயிருவாங்க அது தன்னையே அடிச்சுடுச்சு மத்தவங்களுக்கு அழிச்சு கொடுக்கலையா அதே மாதிரி ஆசைப்படுறப்பா ஓஹோ அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கிறீங்க சோ டெமிட்லி பேச்சு மாற மாட்டீங்களே அரிசந்திர கூட அப்பப்ப போய் சொல்லிட்டு இருக்கலாம் அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம் ஓ ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல் அப்ப ரெடி ஆயிக்கிடா என்ன டா ஆமா ஆமாட்டா ஐயா ஐயோ அப்ப தலை ஒண்ணு இல்லையா ஐயோ ஐயா நிலனா கால் ரொம்ப வலிக்குதா சமா தென்னங்க இத கைய புடுக்குறீங்க யோ கைய பிடிக்கலையா பல்ஸ் பாக்குறேன் பல்ஸ் வாயில இருக்குது பாருங்க யோ அது பல்லு நான் பாக்குறது பல்ஸ் இது சரியான லோல்ஸ் பால் இருக்குது ஆமா எப்படி இப்படி ஆச்சு அப்பட காலங்க சமா தர்க்கல இவன் நம்ம பண்டாட்டிங்க ஆள பாத்தீங்களா இந்த நாய் இருக்குங்களா ராத்திரில தென்னந்தோப்புல போய் கள்ள குடைக்கிறது பழக்கங்க

ஒரு மாசம் இங்க இருக்க போறதா வேண்டதலுங்க ஆமா இந்த அம்மா என்ன கேக்குது மறுபடியும் கண்ணு கேக்குறாளுங்க வா நான் டேய் மறுபடியும் தியாகம் பண்ணணுமா